வணக்கம் வணக்கம் எனது அன்பு ஜோதிட பெருமக்களே. நான் astrology professor doctor Vimalan. இந்த வந்துட்டாங்க சார். ஆண்டு பலன்கள் 2026 ஆண்டு பலன்கள். ஏற்கனவே இவங்கெல்லாம் சொல்லி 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 ஒரு நகைப்புக்கு உண்டான ஜோதிடமாக மாத்துறாங்க சார். உண்மையிலேயே பேராசிரியருங்கிற அடிப்படையில வருத்தம் ரொம்ப இருக்குங்க. மக்களை எவ்வளவு தூரத்துக்கு முட்டாளாக்கி பணம் சம்பாதிக்கணும். ஏங்க ஜாதகம் சொல்றதுக்கு 10,000 ரூபாய் தேவையாங்க, 5,000 ரூபாய் தேவையாங்க? எதுக்குங்க அவ்வளவு? நீ என்னத்தை சொல்ல போற, என்ன மாத்த போற? உன்னைய மானக்கேடா பேசுறாங்க. உன்னைய பத்தி வீடியோ போட்டோன்னே கீழே நான் 20,000 கொடுத்தேன், 10,000 கொடுத்தேன், இவன் ஒண்ணுமே சொல்லலை, இவன் ஒண்ணும் சோதிடமே தெரியாதுன்னா உன்னைய திட்டுறாங்களே. அளவு இன்னும் வெக்கம் மானம் போலைங்க, எந்திரிச்சிட்டாங்க. 2026 பலன்கள் 3 ராசிக்கு நல்லா இருக்கும், 5 ராசிக்கு நல்லா இருக்கும். மக்களே நீங்க தான் உஷாரா இருக்கணும். நாங்கெல்லாம் சொல்றோம், இது வந்து என்னுடைய வாழ்நாள்ல 40 ஆண்டுகளுக்கு மேல இந்த பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன். நீங்க தான் புரிஞ்சுக்கணும். அந்த பலன்கள்லாம் நீங்க பார்த்து பயப்படாதீங்க. நிறைய பேர் இந்த யூடியூப்ல எக்கச்சக்கமா பேசிக்கிட்டு இருக்காங்க ஜோசியங்க, அதை சொல்லி இதை சொல்லி பொய்ய சொல்லின்னு. எல்லா பேரும் பொய் பயலுக தான். தயவு செய்து நம்பி ஏமாந்துடாதீங்க. அதை மிரட்டுறான், இதை மிரட்டுறான், அந்த தோஷம் சொல்றான், இந்த தோஷம் சொல்றான், உன் பிறப்பு தோஷம் அந்த தோஷம் பூரா ஃப்ராடுங்க. எந்த தோஷமும் தெரியாம நிம்மதியா அமெரிக்கால மக்கள் வாழ்றேன், ஐரோப்பால வாழ்றேன், ஆப்பிரிக்கால வாழ்றேன், சைனால வாழ்றேன். நீங்க மாத்திரம் தோஷம் சேர்ந்து ஏன் பயப்படுறீங்க? தோஷம் நடக்கட்டும். அதை இவங்க சொல்லி ஏதாவது மாத்த போறானா? இவனா 5,000 10,000 20,000 பணம் வாங்கி பையில போட்டுக்குவான். மக்களே பார்த்துக்கங்க, பொய்யர்கள் வலம் வர ஆரம்பிப்பாங்க, பொய்யர்கள் வந்துருவாங்க. கவனமாக இருங்க.